இருக்க நேரத்தில் வெளியே போடா அப்படின்னு
இரநூறு பேர் மத்தியில் என்னை அசிங்கப்படுத்துறாரு.
அப்போ நான் பார்த்தேன், நான் வெளியே போகிறேன் அண்ணாச்சி வரட்டுமா அப்படின்னு நான் கிளம்பி வந்துட்டேன்.
நான் மான உள்ளவன்டா.
இதுதான் இது என்னன்னா, தலைவர்கிட்ட நாங்கள் பேசுகிறோம், எங்களுடைய கருத்தை சொல்ல போகிறோம். இதுக்கு சாட்டை துரைமுருகனுக்கு என்னன்னு தெரியல, அவன் தான் கட்சி நடத்தினானா என்னன்னு தெரியல. ஏன்னா
என்னடா ஓட்டவா நாராயணா, இருட்டு கணக்கு எழுதிய பாதி கேட்ட வாங்கிட்டு போல் இருக்கு.
ஒரு தலைவனுக்கு இது அழகு இல்லை. அது மட்டும் இல்லாமல் தலைவராக இதை செய்து முடிச்சாலும் கூட நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். எங்களை போல எங்களை போல எங்களை போல பொறுப்பாளர்கள் வந்து முந்திக்கிட்டு வந்து அடிக்கிறது, சாட்டை துரைமுருகன் பண்ணலாம் பெரிய தவறு. அவரெல்லாம் இதை பண்ணியிருக்க கூடாது, அது பெரிய தவறு. அவரை கடுமை கடுமையாக நான் கண்டிக்கிறேன்.
பில்லி, சூனியம், ஏவல், தூண்டல், தாண்டல், இதையெல்லாம் விட மோசமானது
இந்த சாட்டை மாமா.
வரலாறு படித்தேன். அந்த வரலாற்றில் வந்து புலித்தேவன் வரலாறு, மருதுபாண்டி வரலாறு, தீரன் சின்னமலையின் வரலாறு, வேலுநாச்சியார் வரலாறு படிக்கும்போது
பெரிய பெரிய எல்கேஜி எல்லாம் படிச்சு என்ன பிரயோஜனம்? அடுத்தவன் படைச்சல அயன் பாக்ஸ் வச்சு தேய்க்கிறதா நம்ம படிச்சிருக்கான். What this
திட்டுவதற்கோ யாரையும் இது பண்ண முடியல. அன்பான எனக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து ஒரு அன்பான உருவாக்கப்பட்ட இயக்கம். அது
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
தமிழ் குடும்பமா நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சாதி என்பது என் எண்ணத்தில் கூட கிடையாது. சா காலில் ஓட்ட சாணிக்கு கூட மதிப்பு உண்டு, சாதிக்கு மதிப்பு கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நாள்.
கடலும் துறவும் இல்லை. புலித்தேவனுடைய நேரடி பரம்பரையில் வந்தவன் நான், அந்த குடும்பத்திலிருந்து வந்த பின்னணியிலிருந்து வந்தவன் நான்.
புலி நக்குனால நீ செத்து போயிடுவ, உனக்கு புலி மாதிரி.
நாங்க வந்து திரையில வந்து பஞ்ச் டைலாக் பேசணும்னு பார்த்து கட்சி ஆரம்பிச்ச கூட்டம் கிடையாது. அறையில சண்டை போட்ட தலைவர் பிரபாகரனை பார்த்து கட்சி ஆரம்பிச்ச கூட்டம் இது. தளபதி ஊ அப்படின்னு கத்துறது, அஜித்தே கடவுளே, அதெல்லாம் எங்க கூட்டம் கிடையாது.
ஏன் மூஞ்சி சூத்துல ஓட்ட மாதிரி வச்சிருக்க புண்டை?
இவ்வளவு விட்டு கொடுக்குறீங்களா சொல்லுங்க.
நான் முட்டு கொடுக்கலீங்க,
விட்டு கொடுக்குறீங்களா எங்களை? ஓ
சரிடா மாட்டு போலாம், நல்லா சரி. இதான் உன் கடைசி சிரிப்பு.
இப்பதான் வந்திருக்காங்க.
அவங்க கொள்கையை சொல்லுங்க பிரதர்.
ப்ரோ, நான் பார்த்து
ப்ரோ it's wrong bro.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம்.
நீங்க எழுதி தரீங்களா? இல்லனா அவருக்கு என்ன கொள்கைன்றது நீங்க எழுதி தரணும்னு நினைக்கிறீங்க?
நாங்க எழுதி தர போறோம்.
அப்புறம் எதுக்குங்க உங்களுக்கு எதுக்கு பிரச்சனை? அவர் ஒரு ட்ராக்ல போட்டா நீங்க ஒரு ட்ராக்ல போங்க.
கேள்வியே கேட்க கூடாதுல்ல.
கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான், அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான். நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு, வந்தனா கூறு கிளட்டி மிதிச்சு போடுவேன்.
கிண்டல் பண்ணிட்டாருன்றீங்க.
நூறு விழுக்காடு கிண்டல் பண்றாரு. கிண்டல் பண்ணிட்டாரு இல்ல, பண்றாரு.
ஏன்டா அட்டை பூச்சி வாயா, இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு அப்படியே ஆபனன் பாத்திய வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிருவாரு.
மாநாடுக்கு முன்பு வரை அண்ணன் சீமான் பேச்சும் திரு சாட்டை துரைமுருகனுடைய கருத்தும் வேறவா இருந்தது. மொத்த வீடியோவை நான் எடுத்து போட்டு காட்டுறேன். பின்னாடி
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
பிரச்சனைனா நீங்க எதையோ எதிர்பார்த்து உட்கார்ந்து விஜய் கிட்ட, அவரு அதை பேசல, அதுதான் உங்க பிரச்சனை.
விஜய் கிட்ட நாங்க எங்க எதிர்பார்க்கிறோம்?
என்ன ஏதோ கருகுன வாடை வருது?
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா.
அவர் பேசுனதை இல்ல, இது என்ன இது?
கூடுற கூட்டத்தை விடையா? சன்னி லியோனுக்கு கூட கூட்டத்தை விடையா?
இது வந்து விஜயை நீங்க ரொம்ப சிறுமைப்படுத்துறீங்க.
இன்னைக்கு தமிழ்நாடு
வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வன்மம் அம்மா.
அதுல கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பின்னடைவு ஏற்பட்டதுனாலதான் இவ்வளவு பெரிய விமர்சனம் வச்சாங்க.
விஜய் அவர்களுடைய கூட்டம் இருக்கு, கொள்கை எங்க கிட்ட தான் இருக்கு. அவர் டம்மி, அவர் டம்மியா தான் இருக்காரு.
வன்மங்களுக்கேத்தபடி வண்ணமெல்லாம் மாறும் அம்மா.
என்ன கொள்கையை தூக்கி பிடிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? இப்ப என்ன பெருசா சாதிச்சிட்டாங்களா தமிழ்நாட்டுல? சொல்லுங்க. கொள்கையை தூக்கி பிடிச்சிட்டு வந்தவங்க எல்லாம் எல்லாம் கொள்கைப்படியே நடந்துட்டு இருக்காங்களா?
பாஸ், பசுமாட்டு சாணி எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க. வாங்க ஓடிடலாம்.
வேணாண்டா, ஓடினா விரட்டி வந்து அடிப்பாங்க, நின்னு அடிப்பாங்களா? அவனுக்கு டயர்டானதுக்கு அப்புறம் ஓடிடலாம்.
நீங்க மட்டும்தான் தெளிவானவர்களா? நீங்க மட்டும்தான் தெளிவானவர்களா? நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு பிறகுதான் எல்லாருக்கும் தமிழ தமிழனுடைய அறிவெல்லாம் தெளிவு பெறுவதற்காக அவனை வந்து பகுத்தறிந்து பெரியாரே சொல்லிட்டாரு, பகுத்தறிந்து பாடுறா எதையும் அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ரொம்ப அவசரப்பட்டீங்க நீங்க. அவசரப்பட்டு உங்களுக்கு தான் வந்து இப்ப சேதாரம்.
நான் குமார் அவசரப்பட்டிய.
நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி இனிமேல் தான் மூன்று மடங்கு அதிகரிக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
விமர்சனம் பண்ணக்கூடாது.
நீ அந்த பக்கம் போய் இல்ல அந்த பக்கம் போய் நடுவுல லாரி அடிச்சிரும் அப்படின்னா எங்க தம்பின்றீங்க.
ஒரு ஊமைக்காக சொல்றது.
ஓமை ஓமை இல்ல, எவ்வளவு உங்களுக்கு உள்ளூர இருக்கும் அப்படிதான் எல்லாரும் பாக்குறாங்க.
சொல்றேன்.
ஏன் மாப்பிள்ள உனக்கு மூச்சு வாங்குது?
இல்ல சொல்றேன், இதான் சொல்றேன்.
கருகிற வாடை அடிக்குது. டேய் என்னடா அது? ஆஹா, குளிருக்கு நல்லா இதமா இருக்குடா. என்னடா அது?
எல்லாமே நல்லா இருக்குன்னு நான் யார் தானே அட்வைஸ் பண்றது?
என்னவோ பேசிட்டு யாராவது சொல்லிருக்காங்களா?
அவர் எங்க எங்க பேசினாரு? பெர்ஃபார்ம்ல பண்ணாரு. Practice and performed.
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது
போல தெரியுது. எதிர்பார்த்து ஏமாந்து போனவங்களா நீங்க? எதிர்பார்த்து ஏமாந்து போனவங்க விஜய்க்கா காத்திருந்து ஏமாந்து போயிட்டீங்க.
அவர் என்னங்க இணைஞ்சு ரெண்டு பேரும் பயணிக்கலாம் அப்படின்னு தான் முடிவெடுத்தது. அது ஒன்னு நூத்தி பதினேழு நூத்தி பதினேழோ இல்லை வந்து நூத்தி முப்பது அவர் எண்பதோ இல்லை வேற ரெண்டு பேரும் இணைக்கிறதோ ஒரு மாஸ் கூட்டணி உருவாக்குறதோ அது பிளான் ஆயிருந்துச்சு.
ஊம்பி ஊம்பி ஊம்பி.
ஊம்பி போய்
திரட்டி பரந்தூருக்கு ஒரு போராட்டத்தை போட்டு பரந்தூர் விமான நிலையத்துல மீட்டு இருக்காருன்னா சூப்பர், வாழ்த்துக்கள் தளபதி, லவ் யூன்னு சொல்லுவோம், அவ்வளவுதான்.
சரி போ. லைட்டா பொறா போறாங்க, நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வெண்மத்தை கக்கிட்டு போறான்.
எதிரியா நண்பனா விஜய்?
விஜய் வந்து நண்பன் படத்துல நடிச்ச கொள்கை எதிரி.
பாம்புக்கு பாயா போட்டாலும் சரி, பணியாரம் போட்டாலும் சரி, அது என்னைக்குமே பணியாது. உனக்கு எனக்கும் பகை பகைதான். பாம்பு தீண்டியே தீரும்.
அம்மா அந்த கடவார எடு.
ரஜினி அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனும் அரசியல் பக்கம் தலை வச்சு படுக்க கூடாது அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
அவரை வரவிடாம வச்சு அடிச்சோம், இவரை வர வச்சு அடிக்கணும்.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
ஆனால் விஜயை நீங்க வேற மாதிரி கணக்கு போட்டீங்க. விஜய் அவர் ஒரு ரூட்டை பிடிச்சி வரவும் அடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
முடிவு பண்ணியாச்சு.
ஐயோ, அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
என்னடா பாக்குற? பிஞ்சு போயிரும் பாத்துக்க. போடா போடா, எவனையும் பார்க்க கூடாது பாத்துக்க. இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அடா சாதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அடா நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன முறைக்கிற? எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது ஆள் சீக்கிரம். வா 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 வா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.